Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்டுவாகல் பால புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி. இணைய விளம்பரங்கள் குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. அனுர ஆட்சியிலும் மாறாத தரமற்ற மருந்து இறக்குமதி. கெகல்பத்தர பத்மி உட்பட 5 சந்தேக நபர்களுக்கு 90 நாட்கள் தடுப்பு காவல். வெப்பமான வானிலை தொடர்பில் மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. திருகோணமலை விபத்தில் சிக்கிய இராணுவ வாகனம். சுங்கத்துறையால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 2000 வாகனங்கள் வெளியான தகவல். செவ்வந்தி தொடர்பில் கசிந்த தகவல், களமிறங்கும் இன்டர்போல். நாட்டில் மீண்டும் இனவாதத்துக்கு இடமில்லை, வடக்கு மக்களுக்கு ஜனாதிபதி உறுதிமொழி. தொடர்பான விரிவான செய்திகள். முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று நண்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் இன்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்து காலை புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான நிகழ்வில் கலந்து கொண்ட நிலையில் நண்பகல் வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைத்தார். மிக நீண்டகால கோரிக்கையாக இருந்த வட்டுவாகல் புனரமைப்பு பணிகளை ஆரம்பிக்க வந்த ஜனாதிபதி முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் வரவேற்றிருந்தார். தொடர்ந்து பால புனரமைப்பு பணிக்கான பெயர் பலகையை ஜனாதிபதி திறந்து வைத்து மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கம், வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களான திலகநாதன், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், மதகுருமார்கள், திணைக்களங்களின் அதிகாரிகள், தவிசாளர்கள், உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். குறைந்த நேர தொழில்களுக்கு அதிக வேதனம் வழங்குவதாக உறுதியளிக்கும் இணைய விளம்பரங்கள் தொடர்பில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மோசடிகளை மேற்கொள்வோர் இணைய விளம்பரங்கள் மூலம் தனியாட்களை குறிவைத்து போலியான தொழில் வாய்ப்புகளுக்காக பதிவு கட்டணம் அல்லது வைப்பு தொகையை கோருகின்றனர். இந்த நிலையில் தொழில் மோசடிகளை எவ்வாறு அடையாளம் கண்டு தவிர்ப்பது என்பது குறித்து மக்களுக்கு தெளிவூட்ட இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு சமூக ஊடக பிரச்சாரம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது.
இது தொடர்பில் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சமீபத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட இதய நோயாளிகளுக்கு வழங்கப்படும் டெனெக்டேஸ் என்ற மருந்தின் தரம் குறைவாக இருப்பதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான கூட்டமைப்பின் தலைவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சராக நலிந்த ஜயதிஸ்ஸ உள்ள நிலையில் இந்த தரமற்ற மருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் இந்த விடயத்தை உன்னிப்பாக அவதானித்து வருவதாகவும் சுகாதார செயலாளர் அவசர விசாரணை நடத்தி இது தொடர்பாக பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பல மருந்து நிறுவனங்கள் நாட்டிற்கு மருந்துகளை இறக்குமதி செய்வதில் ஏகபோக உரிமையை வைத்திருப்பதாகவும் இதனால் மருந்துகள் அதிக விலைக்கு விற்கப்படுவதாகவும் சுகாதார அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பொறுப்பான அதிகாரிகள் அந்த நிறுவனங்களை அடையாளம் காண தவறியது வருந்தத்தக்கது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட கெகல்பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த உள்ளிட்ட 5 நபர்களை 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க போலீசார் தடுப்பு காவல் உத்தரவுகளை பெற்றுள்ளனர். குறித்த ஐவரையும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். முன்னதாக கெகல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் 72 மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். இதன்போது அம்பலமாகிய தகவல்கள் தொடர்பில் தீவிர விசாரணையில் போலீசார் இறங்கியுள்ளனர். மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் போலீஸ் காவலில் உள்ள தம்பிலி லகிரு மற்றும் பெக்கு சமன் ஆகியோரின் விசாரணையில் பல விவரங்கள் வெளிவந்ததாக முன்னதாக கூறப்பட்டது. இதற்கிடையில் கெகல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்கா ஆகியோர் குற்றப்புலனாய்வு துறையின் காவலில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இலங்கை போலீசார், இந்தோனேசிய போலீசார் மற்றும் இன்டர்போல் நடத்திய கூட்டு நடவடிக்கையில் கடந்த வியாழக்கிழமை இந்தோனேசியாவில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். நாட்டில் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. 2025 செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் பிற்பகல் 3 மணிக்கு வெளியிடப்பட்ட குறித்த எச்சரிக்கை செப்டம்பர் 3ஆம் தேதி வரை, அதாவது நாளைய தினம் வரை செல்லுபடியாகும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இப்பகுதிகளின் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
திருகோணமலையில் இராணுவத்துக்கு சொந்தமான கப்ரக வாகனம் மற்றும் கார் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை தம்பலகாமம் காவல் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை கண்டி பிரதான வீதியின் 13ஆம் கட்டை சந்தியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையில் இருந்து வந்த காரும் மற்றும் தம்பலகாமம் 13ஆம் கட்டை சந்தி வளைவில் திருப்பிய இராணுவத்துக்கு சொந்தமான கப்ரக வாகனமும் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுங்கத்துறை தற்போது கிட்டத்தட்ட 2000 வாகனங்களை வெளியிடாமல் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வாகன இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மின்சார வாகனங்களின் இயந்திர திறனை அறிவிப்பதில் உள்ள சிக்கல் மற்றும் மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் கடன் கடிதங்களை திறப்பது போன்ற இரண்டு முக்கிய காரணங்களால் இவ்வாறான நிலை காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மொத்த வாகனங்களை சுமார் 1000 மின்சார கார்கள் அவற்றின் இயந்திர திறன் குறித்த தகராறு காரணமாக அவை சுங்கத்துறையின் காவலில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீதமுள்ள வாகனங்களின் இருப்பு மூன்றாம் தரப்பு நாடுகளில் இருந்து கடன் கடிதங்களை திறப்பதன் மூலம் வாகனங்களை இறக்குமதி செய்வதனால் வாகனங்களை விடுவிக்க முடியவில்லை என இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் கடன் கடிதங்கள் பிரச்சினை காரணமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களை விடுவிப்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்தனர். இந்த மாத இறுதிக்குள் அனைத்து தரப்பினரும் இந்த பிரச்சினைகள் குறித்து ஒரு உடன்பாட்டை எட்ட முடியும் என்று அவர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனங்களுக்கு விதிக்கப்படும் அதிக தாமத கட்டணங்கள் தொடர்பாக சில நிவாரணங்களை வழங்குமாறும் அவர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த இறக்குமதியாளர்கள், கடந்த மே மாதம் முதல் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள வாகனத்துக்கான தாமத கட்டணம் ரூபாய் 1.5 மில்லியனாகவும் மற்றும் கொழும்பு துறைமுகத்தில் ரூபாய் 2.5 மில்லியனாகவும் அதிகரித்துள்ளது. இந்த அதிக தாமத கட்டணங்கள் காரணமாக வாகனங்கள் விடுவிக்கப்பட்டாலும் அவற்றை விற்பனை செய்வதில் பெரும் சிரமத்தை சந்திக்க நேரிடும் என அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை கைது செய்ய சிறப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச போலீசாரின் உதவியுடன் குறித்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கெகல் பத்திர பத்மே குற்றப்புலனாய்வு துறைக்கு வழங்கிய ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இசாரா செவந்தி மீது கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்க அவர் நாட்டை விட்டு தப்பியோடி தற்போது துபாயில் வசித்து வருவதாக கெகல் பத்திர பத்மே வாக்குமூலம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் இனவாத அரசியல் மீண்டும் தலை தூக்குவதற்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். கற்பகதர வளமன்ற தேசிய திட்டத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இனவாத அரசியல் ஒருபோதும் பொதுமக்களுக்கு சேவை செய்ததில்லை என்றும் அரசியல்வாதிகளால் பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக மட்டுமே இருந்து வருகிறது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அத்தகைய இனவாத அரசியல் எந்த வடிவத்திலோ அல்லது இடத்திலோ எழுந்தால் மக்கள் அதை நிராகரிப்பார்கள் என்று அவர் மேலும் கூறினார். 30 ஆண்டுகால யுத்தம் நாட்டின் வரலாற்று மிகப்பெரிய சோகம் என்றும் அதன் விளைவாக அது மக்களிடையே பிளவுபட வழிவகுத்தது என்றும் ஜனாதிபதி மேலும் கூறினார். வடக்கு மற்றும் தெற்கு இரண்டிலும் அதிகாரத்தை பெறுவதற்கு தேசியவாதம் பயன்படுத்தப்பட்ட முக்கிய கருவியாக மாறிவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த தேர்தலை பற்றி குறிப்பிடுகையில் மக்கள் அந்த பிளவுபடுத்தும் அரசியல் அணுகுமுறையை தோற்கடித்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறினார். இருப்பினும் இப்போது கூட தெற்கில் உள்ள சில அரசியல் சக்திகள் மீண்டும் போர் ஏற்படும் என்ற நிலையான நிச்சயமற்ற அச்சத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டார். எந்த ஒரு இன மோதலையும் தடுக்க அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் அந்த விடயத்தில் துணிச்சலான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் ஒருபோதும் தயங்காது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.